Hi friends, welcome to Ambika Samayal. இன்றைக்கி வந்து சிறுகீரையில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து கடையல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் வந்து பொரியல் தான் செய்ய போகிறேன். சிறுகீரை வந்து நல்லா இளங்கீரையாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். பொரியல் செய்கிறதுக்கு வந்து கடுகு, வரமிளகா, ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக போடுறதுக்கு வந்து கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா, சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் போட்டுடலாம். கீரையை ஃபுல்லாக போட்டுட்டு உடனே நம்மளால் மிக்ஸ் பண்ணி விட முடியாது. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணோன்னா அதுவே குறைஞ்சி வரும். அந்த டைமில் அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது மேலே லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு அப்படியே ஓப்பனாகவே விட்டுருங்க. கேஸ் வந்து மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். லாஸ்ட்டாக ஒரு டைம் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிறுகீரை பொரியல் ரெடி ஆயிருச்சு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.